நீங்க வாயில போட்டு மெல்லும்போது இது எல்லாமே சர்க்கரை தான். சரிங்களா? இது நீங்க முழுங்குனதுக்கு அப்புறம் வயிற்றுக்கு போய் செரிமானம் அடையும். செரிமானம் அடையும் போது நல்ல சர்க்கரையா, கெட்ட சர்க்கரையா அப்படிங்கிறது பிரியும். பிரியும் போது கணையம் இன்சுலினை சுரந்து கொடுக்கும். நல்ல சர்க்கரைக்கு கணையம் ஒரு 200 பேர் 200 கோடி பேர் சர்க்கரை நோய்க்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுவே 2035 வாக்குல குறைஞ்சது 500லேருந்து 550 கோடி பேர் வந்து சர்க்கரை நோய்க்கு மருந்து மாத்திரை சாப்பிடுவாங்கிற அளவுக்கு. ஸோ ரொம்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, இந்த உணவுகள் தான் நமக்கு இன்னைக்கு நோய்களை உருவாக்கிட்டு இருக்கு. சரியான உணவு பழக்கங்களை மக்கள் கடைபிடிச்சாலே 70% நோய்களுக்கு மக்கள்.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு, குழந்தைங்களுக்குமே நெறைய குழந்தைங்களுக்கு சின்ன வயசு குழந்தைங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க சொன்ன மாரி கணையம் வந்து இன்சுலின சுரக்க மறுக்கிறது. இந்த மாதிரியான டைப் 2 டயபெட்டிஸ் குழந்தைகளுக்கிடையே இன்னைக்கும் இருக்கு. இதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும்? யோகம் YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திரு ஹீலர் சக்திவேல் யுவராஜ் இருக்காங்க. இன்னைக்கு அவர் கூட நம்ம என்ன கலந்துரையாட போறோம் அப்படின்னா வந்துட்டு, மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகளை அவர் முன்னிலையில வைக்க போறோம். இந்த சர்க்கரை நோய் சார்ந்த கேள்விகள் வந்து மக்கள்கிட்ட நிறைய இருக்கு. அந்த கேள்விகளும் சரி, அது நம்மளுடைய நேயர்களுடைய கமெண்ட்ஸ், இது ரெண்டையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஷின்ஸ் அவர்கிட்ட கேட்க போறோம். அதுக்கான பதிலை அவர் கொடுக்க போறாரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த சர்க்கரை நோய் அப்படின்னா என்ன? அதுக்கான ஒரு தெளிவான எளிமையான புரிதலை வந்து மக்களுக்கு நீங்க சொல்லுங்க.
ரொம்ப எளிமை தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு சாதம் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு இட்லி சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு இட்லி ஒரு சின்ன துண்டா வச்சு நீங்கள் வந்து சாம்பார்லேயோ சட்னியோ நினச்சி வாயில போட்டு மெல்றீங்க. நீங்கள் வாயில போட்டு மெல்லும்போது இது எல்லாமே சர்க்கரை தான். சரிங்களா? இது நீங்கள் முழுங்குனதுக்கு அப்புறம் வயிற்றுக்கு போய் செரிமானம் அடையும். செரிமானம் அடையும் போது நல்ல சர்க்கரையா கெட்ட சர்க்கரையா அப்படிங்கிறது பிரியும். பிரியும் போது கணையம் இன்சுலினை சுரந்து கொடுக்கும். நல்ல சர்க்கரைக்கு கணையம் இன்சுலினை சுரந்து கொடுக்கும். கெட்ட சர்க்கரைக்கு கணையம் இன்சுலின் சுரந்து கொடுக்காதனால அது உடம்புல கழிவா மாறி நம்ம உடம்புக்குள்ள அது சர்க்கரை நோயா உருவாகுது. அடுத்தது விஞ்ஞானபூர்வமா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைப் 1 டைப் 2 டயபெட்டிக் சொல்லுவோம். டைப் 1 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கணையத்துல சுரக்கக்கூடிய அந்த இன்சுலின் இருக்கு இல்லையா, அதை உருவாக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து சரியாக வேலை செய்யல, அதனோட இயக்கம் தடைபடுது அப்படின்னா அது டைப் 1. டைப் 2 அப்படிங்கிறது கணையத்தால போதுமான அளவு இன்சுலினை சுரந்து கொடுக்க முடியல அப்படிங்கிறது வந்து டைப் 2 டயபெட்டிக். இப்போ சர்க்கரை அப்படிங்கிறது உடம்புக்கு தேவைதான். ஒரு நாளைக்கு நீங்க இவ்வளவுதான் தண்ணி குடிக்க முடியும், உங்க உடலுக்கு இவ்வளவுதான் தண்ணி தேவைப்படும் இருக்கும்போது அவ்வளோ தண்ணி தான் நீங்க குடிக்கணும். அளவுக்கு அதிகமா தண்ணி குடிச்சீங்க அப்படின்னா என்ன ஆகும்? உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படும். அந்த எக்ஸஸா குடிச்ச தண்ணியால உங்களுக்கு உடல் உபாதை ஏற்படும். அதே மாதிரி தான் உடம்புக்கு தேவையான சர்க்கரை வந்து நல்ல சர்க்கரையாகவும், உடம்புக்கு தேவையில்லாதது கெட்ட சர்க்கரையாகும். உதாரணத்துக்கு சொல்லணும், ரொம்ப எளிமையா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, என்னைக்கு உணவுல கலப்படம் வந்துச்சோ அப்போ உடம்புல இருக்கக்கூடிய அந்த ரா மெட்டீரியலுடைய நல்ல சத்துக்கள் இருக்கு இல்லையா, அது நல்ல சர்க்கரையாகவும், தேவையற்ற கலப்படங்களும் தேவையற்ற ரசாயனங்கள் உள்ள இருக்கு பாத்தீங்களா, அது கெட்ட சர்க்கரையாகவும் பிரியுது. அது மட்டும் இல்லாம ஒரு சிலருடைய உடல்வாகுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு செரிமானத்திலேயே பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சர்க்கரையோட அளவு மாறுபடும், அதனுடைய உடல் உபாதைகளுடைய விஷயங்களும் மாறுபடும்.
சார் இன்னொரு கேள்வி சார். முதல்லலாம் வந்து சர்க்கரை அப்படிங்கிற ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், சர்க்கரை அப்படிங்கிறதே இல்லை, யாருக்கும் இருந்ததா தெரியல, அப்படி ஒரு நோய் இருந்ததாவே தெரியல. ஆனால் இப்போ 100ல 50 பேருக்கு மேலே வந்து சர்க்கரை இருக்குது அப்படின்ற விஷயத்த வந்து சொல்கிறாங்களே சார், என்ன காரணம் சார்?
அடிப்படையில உணவு பழக்க வழக்கங்கள் தான். எப்படி வந்து நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி, உணவின்றி அமையாது உடல் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ என்ன அப்படின்னா, நீங்க உணவுகள் இங்க எதுவுமே சரியா கிடைக்கிறது இல்ல. தரமான உணவுப் பொருட்கள் இங்க நமக்கு கிடைக்கிறது இல்ல. நீங்க ஒரு வீட்டுக்கு ஒரு டிவி வாங்கணும்னா, இது இத்தனை இன்ச் டிவி இருக்கணும், இது இத்தனை இன்ச் இருக்கணும் அப்படின்னு பார்த்து வாங்குறீங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு ஃபேன் வாங்கினா கூட இன்னைக்கு ப்ளூடூத் ஆப்ஷன்ல ஃபேன் வந்துருச்சு, ரிமோட் அக்சஸிங்ல ஃபேன் வந்துருச்சுன்னு பாக்குறீங்க. ஒரு கார் வாங்குறதா இருந்தா கூட ஒரு 10 மாடல் வந்து தேடி தேடி பார்த்து வாங்குறீங்க. ஏன் உணவுப் பொருட்கள்ல நீங்க இந்த மாதிரியான கவனங்களை செலுத்துறது இல்ல? ஏதோ ஒண்ணு விற்கிறாங்க, ஏதோ ஒண்ணு வாங்கி சாப்பிட்றோம். அது நாட்டு காய்கறியா இருந்தாலும் யோசிக்கிறது இல்லை, ஹைபிரிட் காய்கறியா இருந்தாலும் யோசிக்கிறது இல்லை. அதுல எவ்வளவு மருந்து அடிச்சிருக்காங்க, அதுல இந்த உணவுப் பொருட்கள்ல எவ்வளவு கலப்படம் இருக்குது, நீங்க வாங்கி சாப்பிடக்கூடிய உணவுகள்ல எவ்வளவு கலப்படங்கள் இருக்கு, இதனுடைய அடிப்படை புரிதல் என்னைக்கு மக்கள் கிட்ட நாங்க நம்ம சாப்பிட்றது எல்லாமே உணவு கிடையாது, உணவுப் பொருள் மாதிரி தான் அப்படிங்கறது என்னைக்கு புரிதல் வருதோ, என்னைக்கு மக்கள் உணவு பழக்க வழக்கங்களை மாற்றத்தை அடையிறாங்களோ, அன்னைக்கு தான் இந்த சர்க்கரை நோயிலிருந்து மக்களால, இந்த சமூகமே சர்க்கரை நோயிலிருந்து மீண்டு வெளியே வர முடியும். இன்னைக்கு நீங்க சாப்பிடக்கூடிய எல்லா உணவுப் பொருட்களையுமே கலப்படங்கள்ங்கிறது நீங்க கற்பனையில எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு கலப்படங்கள் இருக்கு. நீங்க இதெல்லாம் ஒழுங்குமுறைப்படுத்தி நல்ல உணவு பழக்க வழக்கங்களுக்கு மக்கள் கட்டாயம் போய் ஆக வேண்டிய கட்டாய சூழ்நிலையில இருக்காங்க. ஒரு மாற்றத்தை நோக்கி போகணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இதெல்லாம் கட்டாய சூழ்நிலை. இன்னைக்கு இந்த உணவு பழக்கங்கள் மாற்றல அப்படின்னா நாளைக்கு அது பின்னாடி பெரிய விளைவுகளை இந்த சமூகத்துக்கு கண்டிப்பா உருவாக்கி கொடுக்கும். அதனுடைய முன்னோட்டம் தான் இன்னைக்கு நீங்க கேட்கிற கேள்விக்கான கேள்வி. ஏன் இன்னைக்கு சர்க்கரை நோய் அதிகமா இருக்கு அப்படின்னா அதுக்கான டீசர் தான் இப்ப ஓடிட்டு இருக்கு. எல்லாருமே இன்னைக்கு தனக்கு டயபெட்டிக் இருக்குமோன்னு ஒரு பயத்துல ஓடிட்டு இருக்கான். இதுக்கு எல்லாருக்குமே காரணம் என்ன அப்படின்னா தன்னுடைய உணவு பழக்கங்கள் தான் இதுக்கு ஒரு முக்கியமான காரணம். தான் சாப்பிடக்கூடிய உணவுகள் எதுவுமே சரியானதாகவும் சரியான முறையில் அது உற்பத்தி பண்ணதாகவும் இல்லைங்கிறதான் என்னோட அடிப்படையில் நான் சொல்லக்கூடிய எனக்கு என்னுடைய புரிதல் இருந்தும் நான் இது வரைக்கும் பார்த்த வகையில ஏன் எல்லாருக்கும் சர்க்கரை நோய் இப்படி வருதுங்கிறத நான் ஒரு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள வச்சு நான் உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்றேன்.
சார் நீங்க சொல்றது பார்த்தா, அதாவது இப்போ ஒரு 30 வருஷமா கொஞ்சம் தீவிரமா இருக்கு. இன்னும் சொல்லப்போனா இன்னொரு 10, 20 வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் பயங்கரமான வீட்ல அத்தன பேருக்குமே மனுஷன் இருக்கிற அத்தன பேருக்குமே சுகர் இருக்கும் அப்படின்ற விஷயத்த சொல்றீங்க போல இருக்கே.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு 2017ல கூட ஒரு ரிசர்ச் நடந்தது. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள்ல எத்தன சதவீதமான மக்களுக்கு வந்து சர்க்கரை நோய் இருக்குன்னு ஒரு கணக்கு எடுத்திருக்காங்க. அதுவே 2035ல அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, இப்ப இருக்கிறத விட 5, 6 மடங்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப 700 கோடி பேர் இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு 200 கோடி பேரு சர்க்கரைக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு தோராயமா ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ ஒரு 200 பேர் 200 கோடி பேர் சர்க்கரை நோய்க்கு மருந்து மாத்திரை சாப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுவே 2035 வாக்குல குறைஞ்சது 500லேருந்து 550 கோடி பேர் வந்து சர்க்கரை நோய்க்கு மருந்து மாத்திரை சாப்பிடுவாங்கங்கிற அளவுக்கு, அந்த அளவுக்கு இது வந்து பெரிய லெவல்ல பின்னாடி பின்வரும் நாட்கள்ல இது ஒரு மிகப்பெரிய சிக்கலா பொதுமக்களிடையே மிகப்பெரிய ஒரு சிக்கலா வந்து நிக்க போகுதுங்கிறத முன்கூட்டியே ஆய்வு முடிவுகள்லாம் வந்துருச்சு, வெளியே வந்துருச்சு.
பெரிய அதிர்ச்சியா இருக்கு சார் இந்த விஷயம் கேட்கும்போது. இப்போ நீங்க சொல்ற அந்த உணவு முறைகள், தவறான உணவு முறைகள், இங்க இருக்கிற சரியான உணவு முறைகள் இல்லாத காரணத்தினால இது வருதுன்னு சொல்றீங்க. இதுதானே சார் எங்களுக்கு முன் வைக்கப்படுது. ஒரு நீங்க சொல்ற மாரி ஒரு நல்ல உணவு முறை அப்படின்றத வந்து தேடி போயி போராடி எடுக்கிற ஒரு நிலை தானே சார் இருக்கு. இங்க ஈஸியா நல்ல உணவு அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கு எதுவுமே இல்லையே சார். என்னதான் பண்ண முடியும் மக்கள்?
அப்ப நீங்க கேட்ட கேள்வி வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் கேள்வி. அப்போ தடுக்கி விழுந்தா எல்லாமே விஷமா இருக்கு.
ம்.
நல்ல பொருள் அப்படின்னா நம்ம மெனக்கெட்டு தேடி ஓடி எங்கேயோ ஒரு மூலையில யாரோ ஒருத்தர் வச்சிருக்காரு, அவங்கள நாங்க எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது?
ம்.
ஸோ உண்மையிலே அதுதான். இப்போ நீங்க கேட்ட கேள்வியிலே பதில் இருக்கு. நல்லது வேணும்னா நம்ம தான் மெனக்கெட்டு ஓடணும், தேடணும், கஷ்டப்பட்டு அதை கண்டுபிடிச்சு வாங்கி சாப்பிடக்கூடிய பழக்க வழக்கங்களை உருவாக்கிக்கணும். தடுக்கி விழுந்தா விஷம் இருக்கிறதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நீங்க சாப்பிட்ற ஒண்ணும் இல்லை, நீங்க வாங்கி குடிக்கிற பேக்கெட் பால்ல என்ன இருக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கறேன் என்னன்னா, இப்ப நீங்க உங்க ஊர்ல வந்து வீடு வீடுக்கு மாட்டுப்பால் ஊத்துறாங்கல்ல, இப்போ உங்க டவுன் உங்க அந்த ஏரியா மொத்தம் இருக்கக்கூடிய அந்த பால் கறந்து ஊத்துறாங்க இல்லையா, இவங்க எல்லார்கிட்டையும் மொத்தமா கலெக்ட் பண்ணி பாலை கலெக்ட் பண்ணி சென்டர் டவுன்ல வச்சு மக்களுக்கு பால் டிஸ்ட்ரிபியூட் பண்ணா ஒருத்தர் வீட்டுக்கு 50 ml பால் கூட கொடுக்க முடியாது. கரெக்டுங்களா?
ம். ம்.
ஆனா நீங்க பாக்கெட் பால் கேட்டீங்கன்னா உங்களுக்கு லிட்டர் லிட்டர்ல அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. எப்படி இது சாத்தியம்? எல்லாமே கலப்படம் தான். பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு கலக்குறாங்க, எக்கச்சக்கமான யூரியா, எக்கச்சக்கமான பொருட்கள், கெமிக்கல்ஸ் வந்து உள்ள கலந்துகிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அப்ப தரம் இல்லாத ஒரு பொருளை வாங்கி சாப்பிட்டா இந்த உடலையும் தரமெல்லாம் போடும். நீங்க வாங்கி ஒரு டீ சாப்பிட்றீங்க, ஒரு கடைக்கு போய் ஒரு டீ சாப்பிட்றீங்க, நீங்க வீட்லயே டீ போட்டு சாப்பிட்றீங்க, நீங்க குடிக்கிற பால் உண்மையிலே பால் தானா? நீங்க போட்டு போற டீ தூள் உண்மையிலே டீ தூள் தானா? நீங்க சர்க்கரை சாப்பிட்ற சர்க்கரை உண்மையிலே சர்க்கரை தானா? இதுலயே எவ்வளவு கலப்படங்கள் இருக்கு. அப்ப அந்த கலப்படமான உணவுகள் இருக்கக்கூடிய அந்த ரசாயனங்கள் உங்க உடம்புக்குள்ள போய் எத்தனை விதமான வேதிவினை மாற்றத்தை உருவாக்கும். இப்ப இது அடிப்படையில பாத்தீங்கன்னா இது ஒரு சாப்டர் போனீங்கன்னா இது மிகப்பெரிய சாப்டர். ஏன்னா இதை பத்தி பேசினாலே கிட்டத்தட்ட ஒரு 40-50 வீடியோ போடலாம். உணவுப் பொருட்கள் இருக்கக்கூடிய கலப்படங்களை பத்தி டீட்டெயிலிங்கா எக்ஸ்பிளைன் பண்ணாலே அவ்வளோ கண்டென்ட் இருக்கு. ஸோ ரொம்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இந்த உணவுகள் தான் நமக்கு இன்னைக்கு நோய்களை உருவாக்கிட்டு இருக்கு. சரியான உணவு பழக்கங்களை மக்கள் கடைபிடிச்சாலே 70% நோய்களுக்கு மக்கள் மருத்துவமனைக்கு போக தேவையில்லை, சித்த மருத்துவத்துக்கு போக தேவையில்லை, இயற்கை மருத்துவத்துக்கும் வர தேவையில்லை. இதுதான் நான் சொல்லக்கூடிய அடிப்படை விஷயம்.
முன்னாடி எப்பவும் இல்லாதது போல இப்போ வந்து மக்களிடையே பரவலா அந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு, குழந்தைங்களுக்குமே நெறைய குழந்தைங்களுக்கு சின்ன வயசு குழந்தைங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க சொன்ன மாரி கணையம் வந்து இன்சுலின சுரக்க மறுக்கிறது. இந்த மாதிரியான டைப் 2 டயபெட்டிஸ் குழந்தைகளுக்கிடையே இன்னைக்கும் இருக்கு. இதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும்?
அதாவது நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதான் நம்ம உடம்புல ஒட்டும். இதுதானே கான்செப்ட். நீங்க காலையில இருந்து எந்திரிச்சதுல நைட்டு தூங்க போற வரைக்கும் என்ன சாப்பிட்றீங்களோ அதுதான் உங்க உடம்புக்குள்ள அது எனர்ஜியா கன்வெர்ட் ஆகும். அதுதான் எனர்ஜியா கன்வெர்ட் ஆகுது.
ஆமா.
ஆமா. அதே மாதிரி ஒரு தாய் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உடல்ல என்ன ஆரோக்கியம் இருக்கு, என்ன மாதிரியான உணவுகள் அவங்க எடுத்து உடம்புக்குள்ள எனர்ஜியா சேகரிச்சு வச்சிருக்காங்களோ அதுதான் அந்த குழந்தை உள்வாங்கிட்டு வெளியே பிறக்கும் போது அடிப்படையில பிறந்து வெளியே வராங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த குழந்தைக்கு என்ன மாதிரியான உணவு பழக்கங்களை கொடுக்குறாங்களோ அதை உள்வாங்கி தானே அந்த குழந்தை இந்த சமூகத்துக்கு ஒரு தனி மனிதனா வெளியே வராங்க. ஆமா. அப்போ இங்க இந்த இடத்துலதான் அடிப்படையில எல்லாமே தவறுகள் நடக்குது. நல்ல உணவு பழக்கங்கள் கடைபிடிக்கிறது இல்ல. குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவுகளும் பாக்கெட்ல அடைக்கப்பட்ட உணவுகளாகவும், வெளியில இருக்கக்கூடிய எளிமையா நீங்க சொன்ன மாதிரி எளிமையா கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு இருந்தா அவங்களுக்கு இந்த சிக்கல் தான் நடக்கும்.
இப்போ நீங்க சொல்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எளிமையா கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் அப்படிங்கிறத விட, இப்போ மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு விஷயத்த பார்த்து நம்புறாங்க.
ம்.
விளம்பரங்கள்ல ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. அத பார்த்து வந்து மக்கள் நம்புறாங்க. தன்னுடைய குழந்தை வந்து ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், பல ஆரோக்கிய பானங்களா இருக்கட்டும் சரி, சில பொடி வகைகளா இருக்கட்டும் சரி, அத வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு குடுக்குறாங்க. ஸோ இதுல எப்படி நம்ம மக்கள மட்டுமே தனியா குறை சொல்ல முடியும்?
Very good, very good. சூப்பரான கேள்வி கேட்டீங்க. நீங்க ஒரு விளம்பரம் பார்க்குறீங்க இல்லையா? நீங்க விளம்பரம் பார்க்கறதுனால மக்கள் வந்து தன்னோட குழந்தைகள் ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. சூப்பரான கான்செப்ட், நல்ல ஒரு கேள்வி. ஆக்சுவலா என்னன்னா, டிவி விளம்பரத்துல வரும்போது இது இந்த நிறுவனத்தால் வந்து உலக சுகாதார மையத்தால் தரச்சான்று பெற்றது, இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் தரச்சான்றிதழ் பெற்றது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வருது. நீங்க பாக்குறீங்க, அதை பார்த்துட்டு உடனே அந்த பொருளை வாங்கி சாப்பிடுறீங்க. ஆனா இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டும் ஏன் மக்கள் நோயாளிகளா இருக்காங்கங்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல, இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு மக்கள் நோயாளிகளா தான் இருக்காங்க. அது வந்து அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இப்போ மக்கள்கிட்டயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விழிப்புணர்ச்சியே இல்லைங்களே! நான் கேட்க வரக்கூடிய கேள்வியோட கருத்து வந்து பார்த்தீங்கன்னா, மக்கள்கிட்ட இந்த
இல்ல, நீங்க கேட்கிற கேள்வி எனக்கு புரியுது, புரியாமலாம் கிடையாது. ஏன் அப்படின்னா மக்களுக்கு இன்னைக்கு போதிய விழிப்புணர்வு இல்லை. அந்த டிவி விளம்பரத்துல போடும்போதே கீழே வந்து ஒரு டிஸ்க்ளைமர் போடுவாங்க. இது வந்து வந்து அந்த டிஸ்க்ளைமர்லயே அவங்க தெளிவா போட்டிருப்பாங்க. இந்த வீடியோ வந்து சும்மா வந்து ஒப்புமைக்காகத்தான், இதில் இருக்கக்கூடிய பொருளுடைய தன்மை வந்து எப்படி வேணா இருக்கலாம், அதை நீங்க வந்து முறைப்படி நீங்க மருத்துவர் ஆலோசனைப்படி தான் எடுத்துக்கணுங்கிற மாதிரியான வசனங்களும் வருது. பார்த்திருக்கீங்களா இல்லையா?
இதுல கீழ வந்து ரொம்ப சின்னதான எழுத்து. பார்த்தாலே தெரியாத மாதிரியான எழுத்துக்கள் எழுத்துக்கள்
அதுதான் பிசினஸ் ட்ரிக்ஸ்ங்கிறது. அதுவும் இல்லாம நீங்க ஒரு பொருள் வாங்கி பயன்படுத்தும் போது, உதாரணத்துக்கு குழந்தைங்களுக்குன்னு ஒரு சோப்பு வாங்கி பயன்படுத்துங்க, ஒரு கிரீம் வாங்கி போடுறீங்க அப்படின்னா, அந்த கிரீம் டப்பா பின்னாடி, அந்த கிரீமை பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா, அவங்க சின்னதா ஒரு பிரிண்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா, இது குழந்தைங்களுடைய கண்ணிலையோ இல்ல பிறப்புறுப்புலையோ இதை படாம பாத்துக்குங்கன்னு போட்டிருப்பாங்க. ஆனா நம்ம ஆளுங்க மெயினா பயன்படுத்துறதே அந்த கண் இருக்கக்கூடிய அந்த முகத்துல அந்த அந்த பகுதியிலையும் அந்த பிறப்புறுப்பு சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகளை தான் அந்த பொருளை ரெகுலரா அப்ளை பண்றது. அப்ப படிச்சிருந்தும் ஏன் நமக்கு இந்த புரிதல் வரல? அந்த டப்பாவை திருப்பி படிச்சு பாக்குறதுல இப்ப என்ன பிரச்சனை இருக்கு சொல்லுங்க? எது சொன்னாலும் அப்படியே என்ன சொல்றது, பிளைண்டா நம்புறது, அப்படியே பிளைண்டா அவங்க சொல்றதை அப்படியே உள்வாங்கிக்கிறது. பட் ஆனா அந்த ஒண்ணு இல்லை, நீங்க ஒரு பொருளை பயன்படுத்துறீங்க, அந்த பொருளை பயன்படுத்தும் போது அதுல இன்கிரீடியன்ஸ் கொடுத்துருக்கான். எந்த ப்ராடக்ட்லயுமே இன்கிரீடியன்ஸ் இல்லாம அவங்க கொடுக்கறது கிடையாது, கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா இன்கிரீடியன்ட்ஸ் மென்ஷன்
அந்த இன்கிரீடியன்ஸை டைப் பண்ணி இந்த இன்கிரீடியன்ஸோட சைடு எஃபெக்ட்ஸ் என்னன்னு படிச்சு பாருங்க. யார் அது எத்தனை பேர் படிக்கிறா? நம்மளாம் சரி, நீங்க சொல்றேன், நீங்க எல்லாருமே டிகிரி ஹோல்டர் தானே, படிச்சிருக்கீங்கல்ல?
ஆமா. ம்.
நீங்க எல்லாருமே டிகிரி ஹோல்டர்ஸ் தான், படிச்சிருக்கீங்க, எல்லாம் பண்ணிருக்கீங்க. ஒரு இன்கிரீடியன்ட் எடுத்து அந்த இன்கிரீடியன்டோடைய தன்மை என்ன, அது எந்த இடத்துல யூஸ் பண்றாங்க, அது நம்மளோட உடம்புக்குள்ள போச்சுன்னா எந்த மாதிரியான வேதிவினைகள் மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத கூகுள்ல சர்ச் பண்ணி உங்களால தெரிஞ்சுக்க முடியுமா முடியாதா?
முழுசா தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னாலும், ஓரளவுக்கான புரிதல வந்து கொண்டு கொண்டு வர முடியும்.
இதை ஏன் நீங்க இவ்வளவு நாள் தேடல?
ஏன்னா இத பத்தி வந்து யாருமே பெருசா வந்து விழிப்புணர்வுங்கிறதுலயே பார்வையிலேயே மக்கள்கிட்ட குடுக்கல. இப்போ உங்கள மாரி யாராவது ஒருத்தர் 2 பேர் தான் சொல்றாங்க அப்படின்னா, அது வந்து மக்களிடையே பெருசா போய் சேர்றது கிடையாது. ஸோ, இப்போ நீங்க சொன்ன மாரி வந்துட்டு, ஏன் மக்கள் எளிமையா கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள தான் வாங்குறாங்க அப்படின்னா, அது மக்கள் வாங்கி பழகிட்டாங்க.
ம்.
அது ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
2வது வந்து இப்ப நீங்க ஒரு கலப்படமா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த வந்து மக்கள் இன்னைக்கு அதுல கலப்படம் இருக்குன்னே தெரியுது. நெறைய பேருக்கு கலப்படம் இருக்குங்கிறதே தெரியல.
ம். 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 ம்.
கடையில போய் சர்க்கரை வாங்குறாங்க. சர்க்கரையோ இல்ல கருப்பட்டியோ வாங்குறாங்க அப்படின்னா வந்துட்டு, கருப்பட்டி வாங்கி சாப்பிடுங்க நல்லதுன்னு தான் சொல்றாங்க. ஆனா கருப்பட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எது தரமானது, எது கலப்படம் இல்லாதது அப்படிங்கிறத மக்கள் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஒரு பொருள பார்த்து கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கான அறிவு இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட கிடையாது. அதுவுமே இங்க ஒரு பிரச்சனையா இருக்கு.
இல்ல கண்டிப்பா. நீங்க சொல்றது 100க்கு 200% இல்லனாலும், 100க்கு 300% நீங்க சொல்றது உண்மையான ஒரு விஷயம். தரமான பொருட்கள மக்கள் எங்க போய் தேர்ந்தெடுக்கிறது, நம்ம எப்படி பார்க்கிறதுங்கிறத விஷயம் நீங்க கேட்கிறீங்க. இதுக்கு ரொம்ப எளிமையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இனிமேட்டு தரமான பொருட்கள தான் பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்க முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா, ரொம்ப எளிமை. நான் தரமான பொருட்கள்லாம் எப்படி தேர்ந்தெடுத்தேன், எப்படி நான் ஒரு இயற்கை அங்காடி வச்சிருந்தேன், அதுக்கப்புறம் நான் எப்படி வந்து அந்த பொருட்கள்லாம் வெளியில கொண்டு வர ஆரம்பிச்சேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் கத்துக்கிட்ட விஷயத்தையே உங்களுக்கு ரொம்ப எளிமையா சொல்லிடுறேன். முதல்ல இயற்கை விவசாயம் சார்ந்த பயிற்சிகள் போட்டாலும், எங்க பயிற்சி போட்டாலும் போவேன். வீடு வீடு மாடி மாடி தோட்டம் இருக்கு. நாட்டு ரக, மரபு ரக விதைகளை பத்தியோ, பாரம்பரிய நெல் ரகங்களை பத்தின நிகழ்ச்சிகள் நடந்ததுனாலோ, ஒரு இயற்கை அங்காடியில ஒரு சின்ன ப்ரோக்ராம் நடத்துவாங்க. இயற்கை உணவுகளுடைய மகத்துவத்தை பத்தி சொல்லிக் கொடுக்கறதுக்கு. இந்த மாதிரியான சின்ன சின்ன குட்டி குட்டி ஈவெண்ட்ஸ் உங்க உங்க ஊர்கள்லயே 10 பேர்த்த 20 பேர்த்த வச்சு நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு. சரிங்களா? இதெல்லாம் நீங்க தேடி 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 போய் வந்து நீங்க தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். இப்ப என்கிட்ட கமெண்ட்ஸ் இப்ப மெசேஜ் வாட்ஸ்அப் பண்ணும்போது என்ன தெரியுமா கேட்பாங்க? சார் நான் சீர்காழியில் இருக்கிறேன், எங்க ஊர்ல ஏதாவது ஈவெண்ட் நடந்ததுன்னா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. நான் சீர்காழியில் நடக்கக்கூடிய விஷயத்தையோ இல்ல உடுமலைப்பேட்டையில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன ப்ரோக்ராம் பத்தின டீட்டெயில்ஸ் எனக்கு எதுவுமே தெரியாது. நீங்க தான் உங்க ஊர்களுக்கு கூடிய இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? எந்த மருந்து அடிக்காம, எந்த ஒரு விவசாய விஷயம் பண்ணாம, நம்ம ஒரு சின்ன ஒரு அந்த இயற்கை சார்ந்த விஷயங்களோட பயணிக்கக்கூடியவங்க கிட்ட போய் நீங்களா தான் வாலண்டியரா அறிமுகமாகணும். அறிமுகமாயிட்டு அவங்க கிட்ட கேட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரியான பொருட்கள், இந்த மாதிரியான பயிற்சிகள் இதெல்லாம் எங்க கிடைக்கும்னு சொன்னீங்கன்னா, அவங்களே ஒரு நல்ல இயற்கை அங்காடியை உங்களுக்கு காட்டி கொடுப்பாங்க. நான் எங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் இந்த இயற்கை அங்காடிகள் தான் வாங்கிட்டு இருக்கேன், நீங்களும் வாங்கிக்கோங்க. அடுத்து ஏதாவது ப்ரோக்ராம் நடக்கிற மாதிரி இருந்தா இந்த மாதிரி சுபாஷ் பாலேக்கர் ஐயாவோட ப்ரோக்ராம் ஆகட்டும், நம்மாழ்வார் ஐயா உருவாக்கி வச்ச வானகத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகளாகட்டும், இல்லைன்னா எங்களை மாதிரியான யூடியூபர்ஸ் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. போரிக் ஆசிட் பவுடர் அப்படிங்கிறது ஆசிட்னாலே அரிக்கிற தன்மை உள்ளதுதான். இப்ப நீங்க சாப்பிட்ற சாதாரண அந்த உணவுப் பொருளான அரிசியிலேயே இந்த ஆசிட் கோட்டிங் லேயர் கொடுக்குறாங்க அப்படின்னா, அரிசியை வந்து நீங்க மூட்டையை பிடிச்சி பாக்கெட்டா தைச்சு கடைக்கு கொண்டு வந்துடுறாங்க. அந்த அரிசியில செல்லு புழு பூச்சி பிடிக்க கூடாதுங்கிறதுக்காக சல்ஃபனமைட் டேப்லெட்ஸ் வைக்கிறாங்க. சல்ஃபனமைட் டேப்லெட்ஸ் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய உணவு மாற்றத்தை சடனா மக்கள்கிட்ட கொண்டு வாங்க அப்படின்னு கேக்குறீங்களே, எப்படி சார் இதை எப்படி நம்ம சரி பண்றதுன்னு ஒரு எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஆதங்கம் இருக்கும். என்னடா இந்த சமூகம் இப்படி பயணிச்சுக்கிட்டு இருக்குதே, நம்ம அடுத்த கட்டம் நல்லபடியா